கூலி திரைப்படம் கடந்த பதினான்காம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. படம் ரிலீஸ் ஆகி அடுத்த மூன்று நாட்களுக்கு விடுமுறை அப்படின்றதுனால கண்டிப்பாக வசூலில் குறைவு இருக்காது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் படத்துக்கு இருந்த எதிர்பார்ப்புக்கு டிக்கெட் முன்பதிவிலேயே படம் ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருந்துச்சு. அந்த வகையில் முதல் நாள் வசூல் மட்டுமே நூற்றி ஐம்பத்தோரு கோடிகளுக்கும் மேலே இருந்துச்சு. இரண்டாவது நாள் வசூல் இருநூறு கோடிகளுக்கும் மேலே, மூன்றாவது நாள் வசூலில் கிட்டத்தட்ட முந்நூறு கோடியை நெருங்கிடுச்சு கூலி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதற்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜோடைய டைரக்ஷனில் தளபதி விஜய் அவருடைய நடிப்பில் வெளியான லியோ திரைப்படம் தான் தமிழில் அதிக வசூல் பண்ண திரைப்படமா பல வகைகள்லையும் சாதனைகளை படைச்சிருந்துச்சு. ஆனா கூலி திரைப்படம் அந்த சாதனைகளை ஒவ்வொன்றா உடச்சிக்கிட்டு ஒரு புது ரெக்கார்டை கிரியேட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கு. கலவையான விமர்சனங்களை தான் பெற்று வந்துட்டு இருக்கு. படத்துக்கான எதிர்பார்ப்பு இருந்த அளவுக்கு படம் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்றது தான் படத்தின் மேலே வைக்கக்கூடிய பெரும்பாலான விமர்சனமாக இருந்துட்டு இருக்கு. நெகட்டிவ் விமர்சனங்கள் நிறைய வந்தாலுமே கூட படத்துக்கான கூட்டம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. குடும்பம் குடும்பமாக போயிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு தான் இருக்காங்களாமா. சரி, விடுமுறை நாட்களில் தான் படம் ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்கு, வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக படத்தினுடைய வசூல் குறையும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில கலவையான விமர்சனங்கள், Negative Reviews எதுவுமே படத்தினுடைய வசூலை பாதிக்கவே இல்லை. வரக்கூடிய நாட்கள்லையுமே கூட படத்தோட புக்கிங் சூப்பராக தான் இருந்துட்டு இருக்கு. படத்துக்கு எப்பவுமே எல்லாருமே கூட்டம் கூட்டமாக குடும்பமாக தான் வந்துட்டு இருக்காங்க. ஹவுஸ்ஃபுல் ஷோஸாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்றத பல தியேட்டர் விநியோகஸ்தர்கள் தெரிவிச்சிருக்காங்க. படம் ஆயிரம் கோடி வசூலை தொடுமா, முதல் முறையாக Tamil Cinema வில் அந்த இமாலய வெற்றி சாத்தியமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய போயிட்டு இருந்துச்சு. படத்தினுக்கு Negative Reviews வர ஆரம்பிச்சோன்னே அந்த ஆயிரம் கோடி வசூல் சாத்தியம் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டு இருந்தாலுமே கூட படத்தோட வசூல் குறைவே இல்லாமல் முதல் நாளில் நூற்றி ஐம்பது கோடி, இரண்டாவது நாளில் இரநூறு, மூணாவது நாளில் முந்நூறுன்னு படத்தினுடைய மொத்த வசூல் நான்காவது நாளில் கிட்டத்தட்ட முன்னூற்றி எண்பது கோடிகளுக்கும் மேலே நானூறு கோடியை நெருங்குறதா சொல்றாங்க. பட் சன் பிக்சர்ஸ் சைட்லேருந்து அஃபிஷியலாக அவங்களே அனௌன்ஸ் பண்ற வரைக்கும் இது எல்லாமே உபரி தகவல் தான். இதற்கு முன்னாடி வெளிவந்த ஜெயிலர் திரைப்படம் அறுநூறு கோடிகளுக்கும் மேலே வசூல் பண்ணி டூ பாயிண்ட் ஓ திரைப்படத்திற்கு பிறகு Tamil Cinema வில் அதிக வசூல் பண்ண திரைப்படங்கள்ல இரண்டாவது இடத்துல இருந்துட்டு இருக்கு. அந்த வசூல் சாதனையை கூலி முறியடிக்குமா அப்படின்றத அடுத்த ஒரு சில நாட்களே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.